அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏழு விஷயங்களை ஒவ்வொருவரும் கடைபிடியுங்கள் என்று கட்டளை பிறப்பித்திருக்கின்றார்கள். பராவ் பின் ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரிலே ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏழு விஷயங்களை கடைபிடிக்கும்படி எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்று பரா பின் ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துவிட்டு அந்த ஏழு விஷயங்கள் என்ன என்று சொல்கின்றார்கள். முதலாவதாக, நோயாளிகளை சென்று நீங்கள் நலம் விசாரியுங்கள் என்று சொல்கின்றார்கள். இரண்டாவதாக, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது என்று சொல்கின்றார்கள். மூன்றாவதாக, ஒருவர் தும்பிவிட்டால் நீங்கள் அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்றால் நீங்கள் யர்ஹாக்குமுல்லாஹ் என்று கூறுங்கள், அதாவது மறுமொழி கூறுங்கள் என்று சொல்கின்றார்கள். நான்காவதாக, உங்களோடு தொடர்புடைய ஒரு விஷயத்தில் ஒருவர் சத்தியம் செய்தவருக்கு அதை நிறைவேற்ற உதவுவது. அதாவது ஒருவர் ஒரு விஷயத்திலே உங்களோடு ஒரு சத்தியம் செய்துவிட்டால் நீங்கள் அவருக்காக உதவ வேண்டும். ஐந்தாவதாக, அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது. ஆறாவதாக, விருந்தளிப்பை ஏற்றுக்கொள்வது. ஏழாவதாக, மக்களிடையே நீங்கள் சலாத்தை பரப்புவது, யாரை பார்த்தாலும் சலாம் சொல்வது. இந்த ஏழு விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை செய்து கொள்ளுங்கள்.